நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கங்கள். மற்றும் ஒரு சங்க பலகையின் ஓர் அங்கமாகிய சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய சந்திப்பு நிகழ்ச்சியில் எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கின்ற எழுத்தாளர்கள் பலரையும் வந்து உங்களிடத்தை அறிமுகப்படுத்தி வைப்பதும், அது மாத்திரமல்லாமல் அவர்கள் சார்ந்த சிறியதொரு நேர்காணல் பகுதியாகவும் தான் இப்பகுதி அமைந்து வருகின்றது. அந்த வகையில் எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய நாளில் பரதநாட்டிய கலைஞரும் அதே நேரம் தற்பொழுது எழுத்தாளருமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய காயத்ரி அவர்கள்தான் நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய நாளிலும் இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் நிகழ்ச்சியின் வாயிலாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் எங்களுடைய அழைப்பினை ஏற்று இன்றைய நிகழ்ச்சிக்கு வருகை தந்தமைக்கு வந்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. நான் வந்து உங்களை அறிமுகப்படுத்திய ஒரு சின்ன விஷயத்துல இருந்து போயிருக்கிறேன். என்ன மாதிரி இப்ப நீங்க எப்படி இருக்கிறீங்க, உங்களுடைய அந்த லைஃப் எல்லாம் என்ன மாதிரி போயிட்டு இருக்குது இப்ப?
ஒவ்வொருத்தருக்கும் இப்போ ஸ்கூல் லைஃப்பில் போய் கொண்டு பயணிச்சு கொண்டிருக்கல ஒரு கனவு இருக்கும், நான் ஃப்யூச்சரில் இன்னவா வர வேணும்னு சொல்லி. அந்த வகையில் நான் ஒரு கலை குடும்பத்திலேருந்து வந்தபடியாக என்னுடைய அப்பா வந்து ஓவியர் ஆசை ராசையா பிரபல ஓவிய கலைஞர். ஸோ அவர்கிட்ட வளர்ப்பில் நான் வரைக்கல அப்பா தண்ட துறைக்குள்ள என்ன வந்து திணிக்கையில் எனக்கு என்ன ஆர்வம் இருக்கோ அந்த துறையில் எனக்கு ஃபுல் ஃப்ரீடமாக வளர்த்தவர். அந்த வகையில் பார்க்கல எந்த ஏ லெவலில் நான் சூஸ் பண்ண சப்ஜெக்டில் பரதநாட்டியமும் உண்டு. அதை முடிச்சு கொண்டு என்னோட முதல் டிகிரியை வந்து நான் இந்தியாவில் கலைக்காவிரி காலேஜில் பிஎஃப்ஏ முடித்ததுக்கு பிறகு எம்எஃப்ஏன் பரதநாட்டியம் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் முடிச்சுக்கொண்டு எம்ஃபில வந்து தஞ்சாவூரில் செய்தேன். நான் அதை முடிச்சுக்கொண்டு இங்கே வந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்துட்டு நான் லெக்சர் போஸ்ட்டுக்கு ட்ரை பண்ணுற டைம் என்ன பேட் லக்கா குட் லக்கா தெரியல, எனக்கு அந்த பொசிஷன்ஸ் கிடைக்கிறதுனால நான் டெவலப்மெண்ட் ஆஃபீஸராக எஜுகேஷன் மினிஸ்ட்ரிக்குள்ளே செவன் இயர்ஸ் கல்ச்சுரல் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செஞ்சுட்டு இப்போ இந்த ஜனவரிலேருந்து ஜோனல் எஜுகேஷனில் வேலை செய்கிறேன்.
சரி, அப்படியே உங்களுடைய இந்த பயணம் வந்து பரதநாட்டிய துறையிலிருந்து எழுத்துத்துறையின்பால் வந்து திரும்பி இருக்குது. நீங்க ஆரம்பத்துல சொன்னது போல வந்து நீங்கள் ஒரு கலை குடும்பத்தை சேர்ந்திருக்கிறீர்கள், ஒரு கலை குடும்ப வாரிசாக இருக்கிறீர்கள். அவ்வாறு இருக்கையில் வந்து பரதநாட்டிய துறையில் இருந்த ஆர்வம் திரும்பி இப்ப எழுத்துத்துறையின்பால் திரும்பியதற்கான காரணம் என்ன?
பரதநாட்டியத்திலிருந்த ஆர்வம் வந்து எழுத்துத்துறைக்கு திரும்பினான் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் கலைகள் வந்து ஒன்றோடு ஒன்று தொடர்புட்டு தான் இருக்குது. ஒரு பெஸ்ட் ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து பல்துறையில் வந்து ட்ராவல் பண்ணக்கூடிய மாதிரியான திறமை இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் உண்மையில அதை ரசிக்கவும் தெரிய வேணும். ஒரு கலையை ரசிக்க தெரிஞ்சாதான் அது தனி தனி தனித்தன்மையோடு நாங்கள் வ வெளியில் வரலாம். அந்த ரீதியில் வந்து நான் என்னோட க டான்ஸ் துறையை நான் விடையில இந்த இந்த கவிதை நூல் வெளியிட்ட கூட நான் வித்தியாசமாக செய்த நான் உதாரணத்துக்கு எந்த கவிதையிலேருந்து ஒரு கவிதையை செலக்ட் பண்ணி அதில் நான் அந்த அதோட மீனிங் என்ன அதோட தீம் வருதோ அந்த தீமை வந்து இந்த நிகழ்த்தை கூடாக ஒரு three to four minutes video clip அதில் டிஸ்பிளே பண்ணினேன். அது நிறைய பேரால் வரவேற்கப்பட்டது. எல்லா கலையும் நான் அதாவது என்ன எனக்கு வரக்கூடிய கலைகளை வந்து ஒன்றிணைச்சு கொண்டு பயணிக்கிறது தான் எனக்கு ஆத்ம திருப்தியாக இருக்குது.
நிச்சயமாக நீங்க கூறினது போல எங்களுடைய விருப்பத்துறையின்பால் பயணிக்கின்ற பொழுது கூட அதில் கிடைக்கிற அந்த ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் வந்து எல்லையற்றதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில உங்களுக்கு எப்போது இந்த கவிதை துறையின்பால் ஒரு ஆர்வம் வந்து எனக்குள்ளேயும் வந்து ஒரு எழுத்து ஆற்றல் இருக்கிறது, எழுத்து திறமை இருக்கின்றது, கவிதைகளை வடிப்பதற்கான ஒரு ஆற்றல் என் என்னுள்ளேயும் வந்து இருக்கின்றது என்ற அதை நீங்க எப்ப உணர்ந்து கொண்டீங்க?
ஒன்று சொல்லணும் என்னென்றால், இப்போ அப்பா ஓவிய கலைஞராக இருந்தாலும் அவரோட பிம்பமண்ட அவற்ற புத்தகத்துல அவற்ற ஒவ்வொரு ஓவியத்துக்கு கீழேயும் வந்து ஒவ்வொரு கவிதை எழுதியிருப்பார். அப்ப நான் சின்ன வயசுல இருந்தே எனக்கு கூட எனக்கு தன் மகளுக்கு என்ன கவிதை எழுதலாம்ன்றதை ஒவ்வொரு வயசுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு எழுதி தந்ததை கூட சில வேளை அவர் சொல்றதை கேட்டு எனக்கு அது பாடமா இருக்கும். அந்த வகையில அவர் ஒரு கவிதை வந்து அவர்கிட்ட பிம்பம் புக்ல இருந்தது. எனக்கு அது அவர் ஒரு மரபு கவிஞர் என்று கூட சொல்ல முடியும். ஏனென்றால் அவர் அந்த நவீனத்துக்குள்ளத்துக்கு அந்த கவிதையை நவீனத்துக்குள்ள கொண்டு வர்றதுக்கு உடன்பட மாட்டார், மரபு கவிதையாக எழுதுவார். அதுல வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்னன்னு சொன்னா அந்த அவர்கிட்ட பாட்டி தாத்தாக்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறையை வந்து கொண்டு வந்திருப்பார். என்னன்னு சொன்னா அவையல் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து எப்படி அந்த ஒரு வண்டில் வச்சிருப்பினும் அவை என்ன செய்யணும் அந்த டைம் அந்த மரக்கறி அதுகள் எல்லாம் கொண்டு வந்து ஒரு சந்தையில விட்டுட்டு திருப்பி வரணும். அப்ப அந்த கப்பலா போய் என்ஜாய் பண்ணி வரையல வந்து போன சந்தோஷம் ஒரு டைம்ல வந்து அந்த வைஃப் இறந்ததுக்கு பிறகு அந்த தனிமையில இருக்கிற கணவன் மனநிலை எப்படி இருக்குமென்றது அப்பா தன்னை மரபு கவிதை ஊடாக அந்த பிம்ப புத்தகத்துல எழுதியிருப்பார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்றா, ஒற்றை திருக்களில் ஆரோகணித்திருந்து சுற்றா தெருக்கள் இல்லை சுந்தரியே என்னுடன் நீ, வெற்று திருக்களை வீதியிலே காணுகையில் பற்றி எரியுதடி பாலும் உயிர் என்னுடலில் என்று சொல்லி அவர் போட்டுவார். அப்படி அவற்ற கவிதைகள் வந்து எனக்கு அந்த வாசிக்க பிடிக்கும். ஸோ நான் ஜஸ்ட் அதை சும்மா வாசிச்சு நிறைய வாசிச்சு கொண்டிருப்பேன். அதே நேரம் எனக்கு எப்படி இது வந்ததுன்னு சொன்னா, பெண் பிள்ளைகள் பொதுவாக வந்து அப்பாவோட செல்லங்களா தான் இருப்போம். ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து அப்பா என்ன என்னட்ட இருந்து விலகினதுக்கு அப்புறம் இறந்ததுக்கு அப்புறம் சில விஷயங்கள் எங்களுக்கு எப்படி நாங்கள் அப்பாட்ட சின்ன வயசுல இருந்து எங்களுக்கு மனசுல தோன்றதோ எல்லா விஷயமும் ஃபில்டர் பண்ணாம எங்களுக்கு கதைக்கிறக்குரிய சுதந்திரம் இருந்தது. அதுக்கு பிறகு எங்களுக்கு சொல்றதுக்குரிய அந்த ஸ்பேஸ் எங்களுக்கு ஒரு இடத்துல கிடைக்காம போகுது என்றதுக்கு பிறகு சில விஷயங்களை நாங்கள் எழுத தொடங்குவோம். எந்த மைண்ட் டைவர்ஷனும் அதுதான் மெயினா என்னன்னு சொன்னால், இப்ப லைஃப்ல எல்லா பொம்பளை பிள்ளைகளும் வந்து பிரச்சனைகளை எப்படி ஃபேஸ் பண்ணினோம்ன்றது தெரியல. பட் என்னை பொறுத்தவரையில எவ்வளவு போல்டா நான் வெளியால நிக்கணும்ன்ற விஷயம் தான் ஒவ்வொரு அடி விளையக்கலையும் நான் யோசிச்சு யோசிச்சு வெளியில வாரது. அந்த வகையில இந்த இருட்டின் காதலி கூட உண்மையில அந்த என்ன இப்ப என்ன காயத்ரின்றதை விட இப்ப என்னோட பர்த்டேக்கு கூட கால் பண்ணி இருட்டின் காதலிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு அந்த வித்தியாசமா இருந்தது. ஆஹா அப்படியா, இது கொஞ்சம் ரீச் ஆயிட்டுதோ அப்படின்ற அந்த மாதிரி.
அப்படி இருக்க நான் சில என்னென்னு சொன்னா, அந்த எங்களுக்கு இப்போ இப்போ தானே ஃபேஸ்புக் இருக்குது ஊடகமா. ஸோ அப்படி என்னோட கிறுக்கல்னு தான் நான் முதல்ல சொல்லுவேன், புலம்பல் கிறுக்கல்னு தான் இந்த இந்த கவிதைகளை சொன்னேன் நான். அதை நான் ஃபேஸ்புக்கில் வந்து என்னால் எனக்கு என்ன தோணுதோ அந்த டைம் எனக்கு ஏற்படுற அனுபவமாக இருக்கலாம், இல்லை என்னோட நண்பிகளுக்கு ஏற் வாழ்க்கையில் ஏற்படுற சில ப்ளஸ் அண்ட் மைனஸ் அனுபவங்களாகவும் இருக்கலாம். அதை நான் இந்த எழுத்து வடிவில் கொண்டு வந்தேன் நான் ஃபேஸ்புக்குக்கு. அதைத்தான் நிறைய பேரோட பாராட்டு கிடைச்சதுக்கு அப்புறம் அதை புக் ஃபார்ம் பண்ணுங்களேன்னு சொல்லி சில பேரோட உந்துதலால நான் அந்த இந்த விஷயத்துக்குள்ள வந்ததோட விளைவுதான் இந்த இருட்டின் காதலி.
நிச்சயமாக நீங்க கூறினது போலதான் பலர் பல எழுத்தாளர்களுடைய கருத்தும் கூட இதுவாகத்தான் இருக்கின்றது. ஏலவே எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக வந்தவர்களும் கூட இதைத்தான் சொல்லியிருக்கிறார்கள். அதாவது எழுத்தாளர்களுக்கு இருக்கக்கூடிய மிக சிறந்த ஒரு ஆற்றல் என்னென்னு பார்த்தோமானால் எங்களுடைய மனதில் இருக்கின்ற விடயங்கள் அல்லது போனால் எங்களுடைய உள்ளத்தை பாதிக்கின்ற விடயங்களை வந்து அவர்கள் தங்களுடைய எழுத்தின் வாயிலாக எழுதக்கூடிய ஒரு பெரிய ஒரு திறமை வந்து அவர்களுக்கு இருக்கின்றது. அது மற்றவர்களுக்கு இருக்கிறதா என்று பார்த்தால் வந்து கொஞ்சம் கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. அவர்கள் நீங்கள் கூறினது போல வந்து இப்போ இருக்கின்ற சமூக வலைத்தளங்கள் வாயிலாகத்தான் தங்களுடைய இந்த கருத்துக்கள் உள்ள குமுறல்கள் எல்லாத்தையுமே வந்து வெளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் எழுத்தாளர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு சிறப்பு தங்களுடைய பிரச்சனைகள் தங்களுடைய மனக்குமுறல்களை வந்து தங்களுடைய எழுத்தின் வாயிலாக அது கவிதை வடிவமாகவோ கட்டுரை வடிவமாகவோ அல்லது பாடலினூடாகவோ வந்து வெளிக்காட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நீங்களும் உங்களுடைய அந்த மனக்குமுறல்கள் எல்லாத்தையுமே வந்து ஒரு எழுத்து வடிவிலாக இந்த இருட்டின் காதலி நூலின் மூலமாக வெளிக்கொண்டு வந்திருக்கிறீர்கள். நாங்கள் அது தொடர்பாக பின்னர் கதைக்கலாம். அதற்கு முன்னராக வந்து இவ்வளவு காலம் நீங்க எங்க இருந்து போய் தமிழ்நாட்டுல டிகிரி எல்லாம் முடிச்சுட்டு வந்து திரும்ப இங்க உங்களுடைய வேலையா இருக்கட்டும் அல்லது போனால் இந்த ஒரு எழுத்துத்துறையின் பயணமாக இருக்கட்டும், ஒரு நீண்டதொரு பயணம் உங்களுக்கு என்னவாறாக இந்த நேர முகாமைத்துவத்தை நீங்க சரி பண்றீங்க? இங்க வேலைக்கும் போகணும், உங்களுடைய துறையின் பாலும் இருக்கணும், இந்த எழுத்துத்துறையின் பாலும் கவனத்தை செலுத்துகிறீர்கள். ஒரு நீண்ட ஒரு ப்ரோசஸ், இந்த ப்ரோசஸ் இந்த இருபத்தி நாலு மணத்தையாளத்தை என்னவாறாக நீங்க செலவிட்டு கொண்டிருக்கிறீர்கள்?
உண்மையில எட்டரைலேருந்து நாலு சில அஞ்சரையாவும் ஆகும் எங்களோட ஆஃபீஸ் டைமுகள். ஜோனல் எஜுகேஷனை பொறுத்தவரையில் உண்மையில சொல்ல போனால் ஃபோனை கூட ஃபோனை தூக்குறது கூட டைம் இருக்க இருக்கிறது இல்லை. ஆனால் எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு என்னென்னு சொன்னால், இப்போ எங்கேயும் ட்ராவல் பண்ணிக்கல கூட ஃபோன்லேயே அந்த நோட் பேட்டில் எனக்கு சில விஷயங்கள் தோன்றதை அதில் நான் டைப் பண்ணி வச்சுக்கொண்டே போவேன். அப்போ இந்த கவிதை உருவாகினதும் அந்த நோட் பேடுகளில் தான். அதைத்தான் பிறகு நான் பிசிக்கு மாற்றுவேன். சில விஷயங்கள் இப்போ என்ன சொல்ல, வீட்டை வந்தாலும் வந்து எவ்வளவு குயிக்காக எங்களுக்கு வீட்டு வேலையை முடிச்சுட்டு என்ன சந்தோஷப்படுற விஷயங்களோட நான் ஒன்றிச்சிருக்கணுமோ அந்த விஷயத்துல நோக்கி போவேன். அப்போ அதால எனக்கு அந்த டைம் மேனேஜ்மெண்ட் பண்றது கொஞ்சம் ஓகேயா தான் இருக்கு. ஓகே, என்ன சொன்ன வேஸ்ட் பண்ணக்கூடாது. உண்மையில அந்த டிவி பார்க்கறதுல கொஞ்சம் எனக்கு மாட்டேன், சீரியல்ஸ் அந்த கேட்டகரிக்குள்ள போக மாட்டேன். அதால கொஞ்சம் எனக்கு ஓகே.
சரி, வந்து இன்னும் ஒரு கேள்வி கூட உங்கள்கிட்ட கேட்கணும்னு ஞாபகம் வருது. அதாவது இவ்வளவு காலம் வந்து நீங்க உங்களுடைய துறையின் பாலும் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள், அதே நேரம் வந்து எழுத்து துறையிலும் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயம் உங்களுக்கு உந்து சக்தியாக யாரேனும் ஒருவர் இல்லாவிட்டால் இவ்வளவு தூரம் பயணித்திருப்பீர்களா என்று சொன்னால் தெரியவில்லை. அவ்வாறு உங்களுக்கு உந்து சக்தியாக இருந்தவர்கள் தொடர்பாக கூறுங்கள்.
உந்து சக்தி உண்மையில வந்து ஒரு எங்களுக்கு ஏற்படுற துயரங்கள், துன்பங்கள், அந்த அதுகள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் சவால்களாக மாத்துறது தான் எனக்கு ஒரு உந்து சக்தி சக்தியா இருக்குது. அந்த துயரம் வருது, எங்களுக்கு ஒரு கஷ்டம் வருது, நாங்கள் சிலவற்றை ஹர்ட் ஆகுறோம்னு சொல்லிட்டு மூளையில இருந்து அழுகிறன்ற விஷயத்தை தாண்டி அதை எப்படி சேலஞ்சிங்கா மாத்தி வெளியில கொண்டு வரணும்ன்றது தான் என் மெயின் நோக்கமா இருக்குது. அதை விட எனக்கு ஹஸ்பண்டா இருக்கட்டும், ஃபேமிலியா இருக்கட்டும், என் ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், அவங்க நிறைய சப்போர்ட் எனக்கு. என்னன்னு சொன்னா ஒரு நிமிஷம் சோர்ந்து போனாலும் சரி இது நீ இல்லை எலும்பு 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 அப்படின்னு சொல்லி கொண்டு போறதுக்கு கட்டாயம் எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் கை பிடிச்சு கொண்டு போயினோம். போதிய ஃப்ரீடம் இருக்கு இந்த லைஃப்ல வந்து நான் எதுவும் செய்யக்கூடிய மாதிரி என் அப்பா மாதிரி அடுத்த ஹஸ்பண்டும் சரி எல்லாம் வழி நடத்துறதுக்கு போதிய ஃப்ரீடம் இருக்கிறபடியா என்னால் கொஞ்சம் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது.
நிச்சயமாக அந்த ஒரு சுதந்திரம் வந்து கட்டாயம் பெண்களுக்கு வேணும் என்று சொல்லி நினைக்கிறேன். இரண்டு அவர்களுடைய விருப்பத்துறையின்பால் பயணிப்பதற்கு அவர்களுடைய குடும்பத்தார் கட்டாயம் ஒத்துழைப்பு வழங்கியே ஆக வேண்டும். குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பு இல்லாமல் ஒரு பெண்ணானவள் வந்து ஒரு தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு கட்டத்தை தாண்டுவது என்பது கடினமாக இருக்கின்றது. அந்த வகையில் உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பும் நன்றாக கிடைத்திருக்கின்றது. அதையும் தாண்டி இன்னும் இன்னும் பல படைப்புகளை நீங்கள் எங்களுடைய வாசகர்களுக்காக படைக்க வேண்டும் என்று சொல்லி நாங்களும் நிகழ்ச்சியின் வாயிலாக வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி.
அஹ் சரி மிஸ், அடுத்தது பார்த்தோமானா இவ்வளவு காலங்களை கடந்து வந்திருப்பீர்கள், சவால்களையுமே வந்து நீங்கள் எதிர்கொண்டிருப்பீர்கள். அவ்வாறாக எதிர்கொண்ட சவால்கள் தொடர்பாக கூறுங்க.
முக்கியமாகவே நான் அந்த என்னோட கணவன் எதிர்பார்த்து வந்தது அப்பாவோட கனவும் கூட. கஷ்டப்பட்டு நாங்கள் இலங்கையிலேருந்து இந்தியாவுக்கு போயிட்டு நாங்கள் அந்த ஆறு வருஷ காலம் எனக்கு என்னோட படிப்புக்குரியதுகளை செலவழித்து அது உண்மையில ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிளாகவும் இருக்கலாம், அதை விட எங்களுக்கு குடும்ப நாங்கள் பேரண்ட்ஸை பிரிஞ்சிருக்கிற கொடுமையாகவும் இருக்கலாம். அதையும் தாண்டி நாங்கள் அந்த துறையில ஏதோ ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணணுமென்றதுக்காக தான் கஷ்டப்பட்டாங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணி இங்கே வர்றோம். இங்கே வரைக்குள்ள எங்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்களை வந்து உண்மையிலே என்ன சொல்றது, திறமைக்கு போட்டியை போட்டு செலக்ட் பண்ணி கொள்றது வேற விஷயம். அதே நேரம் எனக்கு எனக்கு நடந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் இதில் ஓப்பனாக சொல்றதுல எனக்கு பயம் இல்லை. ஜஃப்னா யூனிவர்சிட்டிக்கு தான் நான் வந்த உடனே முதல்ல அப்ளை பண்ணியிருந்தேன் நான் விசிட்டிங் லெக்சர் போஸ்ட்டுக்கு. அப்போ எனக்கு கால் பண்ணி டென் மந்த்ஸு கிட்ட அந்த அப்ளை பண்ணின அப்ளிகன்ஸுக்கு ஒரு ரிப்ளையும் வராமல், அதுக்கு பிறகு ஒரு இன்ஃபர்மேஷனுமே இல்லாமல் உள்ளால செலக்ட் பண்ணப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்குது. அந்த விஷயம் நடந்தது. அதனால எனக்கு சில விஷயத்தை நான் யோசிப்பேன், ஏன் இப்படி ஒரு ஒரு பார்ஷியாலிட்டியா போயினோம், ஏன் திறமைக்கு முன்னுரிமையை கொடுக்கலாம், அடி அடிபட்டு போக விடலாமே, ஜஸ்ட் கூப்பிட வேண்டியது, இன்டர்வியூ பண்ண வேண்டியது, ப்ராக்டிக்கல் எக்ஸாம்ஸ் வைக்க வேண்டியது. ஸோ அதை பார்த்து எடுக்காம நீங்கள் உள்ளுக்குள்ளால பார்த்து எடுக்கிறோன்னு சொன்னா பிறகு எதுக்கு இன்டர்வியூ கால் பண்ணுவான், உங்களோட பாட்டிலே நீங்க பாட்டுக்கு செலக்ட் பண்ணிட்டு போகலாம். அப்படி நிறைய விஷயங்கள் அடிபட அடிபட ஓகே இது எனக்குரிய இடம் இல்லை, எனக்குரிய இடம் இன்னும் எங்கேயோ இருக்குது. இப்போ ஒருவேளை நான் அதுக்குள்ள போயிருந்தா அந்த ஒரு துறையோட நான் முடக்கப்பட்டிருக்கலாம். வெளியால விட்டபடியே எனக்கு இப்படியான விஷயங்களை யோசிக்கக்கூடியதா மாதிரி இருக்குது. இல்லைன்னு சொன்னா உள்ள போயிருந்தா ஒருவேளை இருட்டின் காதலி வந்திருக்க மாட்டா, வெளியே நிற்கிறபடியே இப்ப இருட்டின் காதலி வந்திருக்கிறா. இதை தொடர்ந்து அடுத்தடுத்த பயணங்களும் என்னோட தொடர்ந்து கொண்டு போகும் என்று நினைக்கிறேன்.
நிச்சயமாக உங்களுடைய அந்த ஒரு முடிவுக்குமே வந்து உம் நாங்கள் பாராட்டுகளை தான் தெரிவித்துக் கொள்ளணும். ஏனென்று சொன்னால் பலருமே வந்து தங்களுக்கான ஒரு துறையில் ஒரு இடம் கிடைக்காவிட்டால் அஹ் அதிலே மூழ்கி போய் இருப்பார்கள் என்று நினைக்கிறேன். அடுத்தடுத்ததாக வந்து அஹ் தங்களுடைய பயணத்தை கொண்டு போவதில் வந்து எத்தனை பேர் முன் வருகிறார்கள் என்று சொல்லி தெரியவில்லை. இருந்தாலுமே உங்களுடைய இந்த பயணம் வந்து இன்னும் இன்னும் சிறக்க வாழ்த்துக்கள். அப்படி இந்த கடைசியா வந்து உங்களுடைய இன்னும் அடுத்தடுத்த படைப்புகள் எவ்வாறான இடத்தில் இருக்கின்றது?
இதுவரைக்கும் நான் அடுத்த படைப்பை பற்றி யோசிக்கிறேன்னு சொன்னா, இந்த எனக்கு இது ஜூலை ஆறாம் தேதி இந்த புத்தக வெளியீடு செய்தனால், ஜூலை அடுத்த ஒரு சனிக்கிழமை, அடுத்த சனிக்கிழமை எனக்கு ஒரு அழைப்பு வருது. கவிஞர் பானுபாரதியிட நோர்வேஜிய கவிதைகளோட மொழிபெயர்ப்பு புத்தக வெளியீட்டுல வந்து உரையாற்ற சொல்லி, அதுக்கு அடுத்த சாட்டர்டே நான் இங்க டேன்ல வந்திருக்கிறேன். ஸோ எனக்கு அந்த ஒவ்வொரு வீக்கெண்டும் வந்து ஏதோ ஒரு அழைப்பு, ஆசீர்வதிக்கப்பட்ட அழைப்புகளாகவே இருக்குது. முக்கியமா நான் இந்த நோர்வேஜிய கவிதைகளை பற்றி இதுல சொல்லி ஆகணும் என்னன்னு சொன்னா, அந்த அந்த நோர்வேஜியன் கவிஞர்கள், பெண் கவிஞர்களை பற்றி நான் அதுல சர்ச் ரிசர்ச் பண்ணி போட்டு தான் அதுல நான் ஸ்பீச் செய்தேன். அதுல ஒரு கவிஞர் சொல்ற உண்மையில அந்த என்ன சொல்றது, பெண்களோட எதிர்பார்ப்பு, துயரம், உணர்ச்சிகள் எல்லாம் வந்து நாட்டுக்கு நாடு வேறுபட இல்லை, எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. அந்த தனிமை என்ற விஷயங்கள், அந்த அன்புக்கான ஏங்குதல், அந்த அணைப்பு, அந்த விஷயங்கள் எல்லாம் அந்த பெண்களோட வலிகள் எல்லாம் அந்த கவிதையோட வாசிக்கூடிய மாதிரி இருந்தது. அப்பதான் நான் சொன்னேன், நான் இப்ப என்னன்னு சொன்னா, யாரும் இறந்ததுக்கு பிறகு நாங்க எல்லாருமே கூச்சப்படாம ரெஸ்ட் இன் பீஸ் மட்டும் போட்டுடுறோம். ஆனா இருக்கைகளையே அவைகளை பீஸ்ஃபுல்லா வாழ விடையில ஏன் அவைகளுக்கு தேவையான அன்பை கொடுக்க மறக்கிறோம், ஏன் அவைக்கு தேவையான அணைப்பை கொடுக்க மறக்க மறக்கிறோம். ஸோ இத்தாலியன் அந்த நார்வேஜியன் க கவிஞருக்கும் அந்த உணர்வு தான். தான் இருக்கும்போது தன்னால கண்ணால பார்க்க பார்க்கக்கூடிய மாதிரியான நிலைமையில இருக்கையே எனக்கு அந்த பொக்கையை தாங்கும், அந்த பூச்செண்டை தாங்கும், நான் அதை பார்க்கிறேன். கல்லறையில கொண்டு வந்து வச்சதுக்கு பிறகு எனக்கு என்ன தெரிய போகுது, அதுதானே. ஸோ இந்த விஷயங்களை தான் நானும் என் கவிதைகளோடு கூடாக கொண்டு வந்திருக்கிறேன். இருக்கும்போது அன்போட வாழ வேணும், அந்த ஒரு விஷயம் தான் எனக்கு தேவையா இருக்கு.
நிச்சயமாக கட்டாயம் நாங்கள் தொடர்ந்தும் உங்களுடன் உரையாடலாம். அடுத்தடுத்த வாரங்களும் தொடர்ச்சியாக உங்களுடைய படைப்பு பற்றி நாங்களும் தொடர்ச்சியாக உரையாடலாம். அதற்கு முன்னராக இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியை முடிப்பதற்கான நேரமும் நெருங்கிவிட்டது. தொடர்ந்தும் DAN Tamil Oli நிகழ்ச்சிகளின் வாயிலாக இணைந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரையில் விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி நேயர்களே.